ரசிகர்களையே ரசிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு உதாரணமாக ஒரு ரெண்டு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை ப்ளே பண்ணுறோம், அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அண்ணா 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 அண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அண்ணா, கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் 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 அண்ணா.
இது விஜய் அவர்களுடைய காருக்கு சுற்றி நிறைய ரசிகர்கள் நின்றுக்கிட்டு அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நான் கொஞ்சம் நான் அப்படிங்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கண்ணாடியை திறக்க சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு, செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு, ஒரு வணக்கம் சொல்லிட்டு போகிறதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அந்த கார் கண்ணாடியை திறக்கலை. இப்போ அப்படியே இன்னொரு வீடியோவை நம்ம ப்ளே பண்ணுறோம், அதையும் பாருங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாருடைய கார், ரசிகர்கள் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. சூப்பர் ஸ்டாரை பார்த்து வணக்கம் சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் பார்த்த உடனே அந்த கார் கண்ணாடியை இறக்கி தனக்கு வணக்கம் சொல்லக்கூடிய அந்த ரசிகருக்கு பதிலுக்கு சூப்பர் ஸ்டாரும் வந்து வணக்கம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாருடைய கார் வந்து அந்த இடத்த விட்டு புறப்படுது. சூப்பர் ஸ்டார் வந்து அப்படியே பாய் சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. இதுதான் இதில் வந்து நம்ம விஜய் அவர்களை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. ஏன்னா அவருடைய சூழல் என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை சில ரசிகர்கள் வந்து கார் கண்ணாடியை திறந்தால் கூட உள்ள கையை விடுறதா இருக்கட்டும், மேலே கையை வைக்கிறது, இது மாதிரி சில விஷயங்கள் அது டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கலாம், அதுக்காக பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு சில நொடிகள் தானே, இந்த கார் கிளாஸை வந்து லைட்டாக இறக்கிட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டாவது கிளம்பி இருந்திருக்கலாம் அந்த இடத்த விட்டு. ஆனால் அதை விஜய் அவர்கள் வந்து பண்ண தவிர்த்துட்டார். ஆனால் rajinikanth அவர்கள் அப்படி கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு ஏர்போர்ட்டுக்கு போனாலும் சரி, அல்லது ஷூட்டிங்க்காக வேறு நார்த் இந்தியா பக்கம் எந்த இடங்களில் நடக்கக்கூடிய ஷூட்டிங்காக இருக்கட்டும், எங்கே போனாலும் சரி, அங்கே ரசிகர்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் யாராவது செல்ஃபி எடுத்துக்கணும்னு வந்தாங்கன்னா, கேமராவை ஆன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கேமரா முன்னாடி ரெண்டு செகண்ட் நின்றுட்டு அப்படி போஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் வந்து எப்போவுமே கிளம்புவார். அது மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு ஃபேன் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து அப்படியே ரெண்டு கையையும் கூப்பி வணக்கம் சொல்கிறாரு. சூப்பர் ஸ்டார் அந்த கார் கிளாஸை இறக்கி அவருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தான் அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி போகிறார். இதுதான் சூப்பர் ஸ்டார். இந்த ஒரு தன்மை, இந்த ஒரு மனப்பாங்கு, இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது வேறு எல்லாருக்குமே வாசுறாது. அது நம்ம எல்லாருக்கும் வாய்க்கணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கல. எல்லாருமே rajinikanth அவர்கள் மாதிரி இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனால் யாராலையுமே இப்படி இருக்க முடியலல்ல. அந்த ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்துக்கு வந்ததற்கு பிறகு ஒரு சின்ன ஒரு வீடியோ ரீச் ஆகி அது மூலமாக ஒரு ட்ரெண்ட் ஆனால் கூட அதுக்கே ஆட்டம் போடுற பல பேர் சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஆட்களாக இருக்கிறவங்க வந்து எப்படி இருக்காங்க, rajinikanth அவர்கள் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது அது மாதிரியான ஆட்களுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.